ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல இன்று டிசம்பர் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பற்றி தாங்க தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த கிரகம் நவ கிரகங்கள்ல சுப கிரகமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், செழிப்பு, அன்பு, காதல், மகிழ்ச்சி, இன்பம் போன்ற அனைத்து விதமான செல்வங்களையும் ஆடம்பரமான வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் தாங்க. இவ்வளவு சிறப்புகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர்னா சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிரனுடைய பயிற்சியானது நிகழக்கூடிய இந்த ஒரு தருணம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் எல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டிற்கான இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரக மாற்றமாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான் வந்து பார்க்கப்படுது. பொதுவாகவே ஜோதிடம் ரீதியாக பார்த்தோம்னா சுப கிரகம் அப்படின்னு நம்ம குரு பகவானை தான் வந்து சொல்லுவோம். அதாவது குரு பகவானை முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். குரு பகவானுக்கு இணையாக நமக்கு செல்வங்களை வாரி வழங்கக்கூடியவர் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தாங்க. இவர் கலைகளுக்கு எல்லாம் அதிபதியாக பார்க்கப்படக்கூடியவர். அவர் இந்த டிசம்பர் மாதத்துல 2 முறை வந்து பயிற்சியாகிறாரு. இவருடைய இந்த பயிற்சி அனைத்து ராசிகளுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் வாரி வழங்க இருக்கு. ஸோ அந்த வகையில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒருவேளை உங்களுடைய ராசியும் அதில் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. 2024ஆம் ஆண்டிற்கான இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தினுடைய 2ஆம் தேதி, அதாவது மதியம் 12:05 தாங்க சுக்கிர பகவான் வந்து மாறப்போறாரு. இதுவரைக்கும் தனுசு ராசியில பயணித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது தனுசு ராசியிலிருந்து விலகி மகர ராசிக்கு வந்து போக போறாரு. இதே சுக்கிரகம் மீண்டும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் 2 முறை வந்து இவர் பயிற்சி ஆகிறாரு. இது வந்து ஜோதிட ரீதியாக ரொம்பவே விசேஷமான ஒரு அமைப்பாக தான் வந்து பார்க்கப்படுது. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் செல்வந்தராக இருக்கணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரனுடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. சுக்கிரன் எந்த வயதில் எந்த நேரத்தில் நமக்கு என்ன மாதிரியான இடங்களுக்கு வராரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படக்கூடியது.
ஒருவேளை உங்களுடைய ராசியில் சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய முகவரியை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் துலாம் ராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு தாங்க மாறப்போறாரு. இதன் அடிப்படையில தான் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க இருக்கு. பொதுவாகவே துலாம் ராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே சரிசமமாக நடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் மூலமாக எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் எல்லாமே ஏற்பட போகுதுங்க. சொல்லப்போனால் உங்களுடைய ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் இனி வரக்கூடிய நாட்களில் குறைய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் 2025ஆம் ஆண்டு புதிய வருடம் பிறக்க இருக்கக்கூடிய இந்த நிலையில எல்லா வகையிலுமே அற்புதமான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க. புத்தி சாதுரியத்தினுடைய தன்மையால் எதையுமே செய்து முடிக்க முடியுங்க. ஸோ எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு அதற்குரிய அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த டைம்ல மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனாலுமே இந்த நாட்களில் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்படும் தாங்க. இருப்பினும் கூட மற்றவங்களோட வீண் வாக்குவாதங்கள் மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருமே உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களுக்காக அதிக அளவு பயணங்கள் போக வேண்டி கூட இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாம் அது தொடர்பான ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு நேரமாக தாங்க இருக்கு. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவுகள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சக ஊழியர்களோட கவனமாக பழகணும், அது உங்களுக்கு நல்லது. அடுத்தவர்களுடைய உதவி அப்படிங்கிறது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய செயல்திறனும் அதிகமாகவே ஆகும்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் குழந்தைகளுடைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் ஆலோசனைகளை எல்லாம் கேட்காம தன்னிச்சையாக முடிவு எடுக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு மனதில் ஏதாவது ஒரு கலக்கமானது ஏற்படும். உறவினர்கள் நண்பர்களிடமும் கூட நீங்கள் கவனமாக பழகுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அனுபவபூர்வமான அறிவை கொண்டு நீங்கள் எல்லா விஷயத்தையும் செய்தீங்க அப்படின்னா மட்டும்தான் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் படைக்க முடியும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது கூட மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய இந்த பயிற்சி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க.
அதில் துலாம் ராசி என்பவர்களுக்கு எத்தகைய வகையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, என்னென்ன விஷயங்களில் வந்து அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல ஒரு பாக்கியமானது கிடைக்கும். தொழில் வாக்கு வன்மை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பழைய பாக்கிகளை கூட இந்த டைமில் நீங்கள் வசூல் பண்ணிடுவீங்க. அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து கையெழுத்தாகும். பணி தொடர்பாக நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த டைமில் கிடைக்க வேண்டியது புத்தி சாதுரியம் மட்டும்தாங்க. இதனால் கொடுத்த வேலையை கூட உங்களால் சிறப்பாக வந்து செய்து முடித்து அனைவருடைய பாராட்டுக்களையும் வந்து பெற முடியும். ஸோ 4 பேர் மத்தியில் மதிப்பு மரியாதையோடு நம்ம வாழணும் அப்படின்னா அதற்குரிய காலகட்டங்களையும் அமைப்புகளையும் வாய்ப்புகளையும் சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா வாய்ப்புகளும் ஒரே நேரத்தில் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு அதற்குரிய சான்ஸ் கிடைக்கிது அப்படின்னா அதை எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக வந்து செயல்பட வேண்டிய காலகட்டங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னா அவசரப்பட்டு எதையும் வந்து செஞ்சிடாதீங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அது வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் கூட இப்போ உங்களுக்கு வந்து சேரும். அந்த தகவல்கள் அனைத்துமே மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாங்க ஏற்பட இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக தான் இது பார்க்கப்படுது. பயணங்கள் மூலமாகவும் நிறைய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மனதிலையும் மகிழ்ச்சி ஏற்படும்படியான ஒவ்வொரு விதமான காரியங்களும் நடக்கும் பொழுது அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியானது கிடைக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை துலாம் ராசி என்பர்கள் தான் இது வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய சோதனைகள், நிறைய கவலைகள், கஷ்டம், கடன் அப்படின்னு எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சுக்கிர பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறாரு. குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான உதவிகள் எல்லாம் இப்போ கிடைக்கும். சொல்லப்போனால் பொறுப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நல்ல முயற்சியோடு நீங்கள் படித்தீங்க அப்படின்னா நிறைய மதிப்பெண்கள் பெற முடியும். கண்டிப்பாக வந்து துலாம் ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களை எல்லாம் அடைய போகிறீங்க. ஸோ எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. இருப்பினும் கூட அனைத்து விதமான நாட்களும் சிறப்பாக இருப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் மாரியம்மனை வணங்கிட்டு வருவது தாங்க. தொடர்ந்து நீங்கள் மாரியம்மனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எதிர்ப்புகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும், காரிய வெற்றியானது ஏற்படும், மேலும் மன மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்ப்பிறையில திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறையில திங்கள், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள்லாம் அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினங்களாக டிசம்பர் மாதம் 14 மற்றும் 15 ஆகிய இரு நாட்கள் வந்து காணப்படுது.
ஸோ இந்த 2 நாட்களையும் நீங்கள் கவனத்தோடு வந்து கடந்து வர வேண்டும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக டிசம்பர் 7 மற்றும் 8 அமைந்துள்ளது. இந்த பதிவுல துலாம் ராசி என்பர்களே சிறப்பான தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.